ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது சனிக்கிழமை காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் ரம்ஜான் தினங்கிறதுனால ரம்ஜான் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் சனிக்கிழமையானது நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் தர காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய ராசி பலன்கள் சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் புஷ் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ முயற்சி பண்ணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை, உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் செயல்படுத்த முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள். அதை பற்றின விஷயத்தை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. மேலும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அமையப்படுகிறதுங்க. எனவே அனைவருக்குமே இனிய உளமார்ந்த ரம்ஜான் தின பண்டிகை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல வந்து பத்து கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் சந்திர பகவான் உச்சமடைந்து கூடவே இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி சூரிய பகவான் இருக்கிறார், உச்சமடைந்து காணப்படுகிறார். சூரியன் குரு சேர்க்கையானது மிகச்சிறந்த யோகத்தை நமது சிம்மராசி நண்பர்களுக்கு வாரித்தர காத்திருக்குங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களது தடைப்பட்ட ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் சுறுசுறுப்பான வெற்றிகளை பெறுவதற்கு இன்றைய தினம் உகந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்பெறுகிறதுங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கமலக்கூடிய வகையில் அற்புதமான ஒரு உணர்வை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நல்ல ஒரு கூடி பழகுதல் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்கு. வியாபாரத்தில் வளர்ச்சிகள் உண்டு, பொருளாதாரம் பெருகும். அதன் மூலமாக செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினம் வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகச்சிறப்பான நலன்களை தருவதற்கான காத்திருக்கிறார். உங்களுக்கான நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை அவர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. சுணங்கிய காரியங்கள் எல்லாம் சுறுசுறுப்பாக முடியும். திடீர்னு பயணங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகுங்க. பழகிய சில நண்பர்களுக்காக நீங்கள் கணிசமாக செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகலாம். அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதல் பொறுப்புகள் தருவாங்க. சுறுசுறுப்பாக நீங்கள் நினைச்சதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. ஆனால் வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. அலுவலக பணியில கூடுதலான பொறுப்புகள் உண்டு. உயரதிகாரிகள் ஆதரவு பெருகும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சமுதாயம் மற்றும் சமுதாய முன்னேற்றம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. சுய மேம்பாட்டு திட்டங்களை இன்னைக்கு நீங்க அதிகமான நேரத்தை செலவிடணுங்க. பயணங்களின் போது உங்களோட உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். இல்லைன்னா அது தொலைந்து போகவோ இல்லை திருடு போகவோ வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்னா நல்ல ஒரு புரிதல் மிக்க பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட நீங்க வெளியில போறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. சுவாரஸ்யமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்களே உட்கார்ந்து பேசுறதுல இன்னைக்கு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் சரி, அதற்காகவும் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இன்னைக்கு நீங்கள் செயல்படுவீங்க. அதன் மூலமாக நீங்கள் நினைச்ச காரியங்கள் சீக்கிரமாகவே நினைத்தபடி முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் தன லாபங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. சுறுசுறுப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகள் தொடர்பான பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்குங்க. நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையில் அலுவலக பணியில் இருக்குங்கிறதுனால மகிழ்ச்சியாக இன்றைய தினம் இருப்பீங்க. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் செல்வாக்கான ஒரு சூழ்நிலையில் அலுவலக பணியில் காணப்படுவீங்க. கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் கண்டிப்பாக அமையும். ஏன்னா உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை தருவாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க தந்தை கூட இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தந்தை வழி உறவு பலப்படும். உயரதிகாரிகளின் ஆதரவு காரணமாக அலுவலக பணிகளும் சிறப்பாக அமையும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குதுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகளும் இருக்கு. ஆனால் உங்களது உடைமைகள் மீது மட்டும் தனி கவனம் செலுத்தி அதை பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா உங்க உடைமைகள் தொலைந்து போகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பயணங்கள் மூலமாக தித்திக்கும் நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். எனவே பயணங்களை எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விட வேண்டாம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.